வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பேன் தொல்லையால் அவதிப்பட்டு இருக்கிறவங்களுக்கு சில டிப்ஸு தான் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேன் பிடிச்சிட்டு அறவே அறாது, எப்போ பாரு ஊறிட்டே இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அவங்களாம் வந்து கடைப்பிடிக்க வேண்டிய சில டிப்ஸு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு அது கூட வந்து பூண்டு சாறு ஒரு பத்து பூண்டை நல்லா தட்டி அதனுடைய சாறை மட்டும் ஒரு துணியில் பிழிஞ்சு தேங்காய் எண்ணெயில் கலந்து தலையில் நல்லா தேய்ச்சி குளிச்சிங்கனாக்கா பேன் பிடிக்காது. மேலும் வந்து வேப்பம் பூ இருக்குது இல்லைங்களா, அதை நல்லா விழுதாக அரைச்சிட்டு தேங்காய் எண்ணெயோட போட்டு நல்லா காய்ச்சி ஒரு பதினைந்து நிமிடம் தலையில் ஊற வச்சு குளிச்சிங்கனாலும் பேன் பிடிக்காது. மேலும் பேன் சீவும் போது நம்ம வந்து பிளாஸ்டிக் சீப்லாம் யூஸ் பண்ணுவோம். பொதுவாக வந்து தலையில் பேன் சீவும் போது மர சீப்பு யூஸ் பண்ணோம்னாக்கா பேன் வந்து சீக்கிரமாக போயிடும், அதாவது பிடிக்கிறது வந்து நிக்கி நின்றுடும். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் கூட வந்துட்டு வேப்பிலை கொஞ்சம் கற்றாழை சேர்த்து காய்ச்சி எண்ணெயை வச்சுக்கிட்டு நம்ம டெ டெய்லி தேங்காய் எண்ணெய் தடவுறோம் இல்லையா தலைக்கு, அது மாதிரி தடவிட்டு வந்தோம்னாலும் பேன் பிடிக்காது. மேலும் வந்து கிராம்பை நல்லா பொடி பண்ணிவிட்டு வேப்ப எண்ணெயோடு சேர்த்து அதை ஒரு பதினைந்து நிமிடம் தலையில் தேய்ச்சி ஊற வச்சுட்டு தலை குளித்தோம்னாக்கா பேன் வந்து நமக்கு பிடிக்காது. அதுக்கப்புறமா துளசி வேப்பிலை இது சம அளவு எடுத்து, இப்போ துளசி நூறு கிராம் எடுக்கிறீங்கன்னா வேப்பிலை நூறு கிராம் எடுக்கணும். ரெண்டுத்தையும் வந்து நிழலில் நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அது கூட கொஞ்சம் கற்றாழை ஜெல் போட்டு சேர்த்து குழச்சி தலையில் ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு வீக்லி டூ டேஸ் நம்ம இதை தலைக்கு குளிச்சுட்டு வந்தோம்னாக்கா பேன் தொல்லையிலேருந்து விடுபடலாம். மேலும் வெற்றிலை இருக்குதுன்னா வீட்டில் நிறைய பேர் வீட்டில் வெற்றிலை கொடி ஏற்றுவாங்க. அந்த மாதிரி வெற்றிலை நமக்கு அடிக்கடி கிடைக்குதுன்னா ஒரு பத்து வெற்றிலையை நல்லா மிக்சியில் அரைச்சி அதையுமே நம்ம தலைக்கு போட்டு குளிச்சுட்டு வந்தோம்னா பேன் பிடிக்காது, தலையும் நல்லா முடியும் நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் வீவர்ஸ், பேன் தொல்லையிலேருந்து விடுபடலாம். Thank you viewers.